Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். உடனடியாக உங்கள் முகத்தில் இருக்கிற கருமை நீங்கி நல்ல பொலிவு பெறத்துக்கு, நல்ல பளபளப்பாக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது நம்ம வீட்டில் இருக்கிற டெய்லியுமே பயன்படுத்துகிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது.
முகத்தில்
ஏற்படுகின்ற பருக்களை வந்து உடனடியாக நீக்குது. அதில் இருக்கிற தழும்புகளையும் போக்குது. அப்புறம் முக சுருக்கத்தையும் நீக்குது. அதுக்கு அடுத்தது மங்கையும் நீக்குது. அதுக்கு அடுத்தது க கருவளையத்தையும் நீக்குது. உங்களோட முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும் நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுமே இது தீர்க்கக்கூடியது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம தினந்தோறும் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பொருள் ஒன்று மட்டும்தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாதம் தான் எடுத்திருக்கோம். அது ஒரு கப் அளவுக்கு நம்ம இந்த சாதம் எடுத்துக்கலாம். இந்த சாதத்தை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணும்போது நம்மளோட முகத்தில் இருக்கிற அந்த கருமையை வந்து உடனடியாக நீக்கி நம்மளோட முகத்தை நல்லா பளபளப்பாக்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம வெளியே எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருந்தால் நம்ம இது மாதிரி ஒரு டூ மினிட்ஸில் ரெடி பண்ணி நம்ம ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்மளோட முகத்தை பளிச்சுன்னு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த சாதத்தை போட்டுடலாம். அடுத்தது நம்ம கற்றாழை லீஃப் தான் எடுத்திருக்கோம். அதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் வந்து கற்றாழை ஜெல்லே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கற்றாழை கட் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த எல்லோ கலர் லிக்விடை நல்லா சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள ஸ்கின்னை நம்ம நீக்கிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த ஜெல் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கற்றாழையில் இருக்கிற விட்டமின்களால் நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள் கருவளையங்களை நீக்குது. அப்புறம் பருக்கள் ஏற்படாமல் தடுக்குது. அந்த பருக்கனால் ஏற்படுகின்ற அந்த தழும்புகளையும் மறைய செய்து, மங்கையும் மறைய செய்து, அப்புறம் காயங்கள் ஏற்படும் போது அதில் இருக்கிற அந்த தழும்புகளை கூட இது மறைய செய்து நம்மளோட முகத்தை நல்லா சைனிங்காக சாஃப்டாக பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ கற்றாழை ஜெல் நம்ம எடுத்துட்டோம். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம சாதம் போட்டிருக்கோம்ல அதிலே மிக்சி ஜார்லேயே அதையும் போட்டு நல்லா நைஸாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம அரைச்சி எடுத்த அந்த சாதத்தையும் கற்றாழை விழுதையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம இதில் வந்து தேன் தான் இதில் சேர்த்துறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் தேன் சேர்த்துடலாம். இந்த தேன் வந்து நம்ம முகத்தில் தோள்களில் ஏற்படுகின்ற அந்த வறட்சியை நீக்கி நல்ல ஈரப்பதத்தை ஏற்படுத்தி நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு செய்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலாம் நம்ம இதில் போட்ட மூணு இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும், நம்ம முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மங்கு, பரு, தழும்புகள் எல்லாத்தையுமே நீக்க உதவுது. இப்போ நான் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு டூ மினிட்ஸ் தான். இது ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணால் நீங்கள் ஒன் வீக் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, சுருக்கம், அப்புறம் பருக்கள் வராமல் தடுக்கும். உங்களோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு செய்யும். இங்கே பாருங்கள், நான் இப்போது நல்லா கைகளில் கழுவிட்டு வந்துட்டு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த சுருக்கங்கள் கூடவே இருக்காது. இந்த ரெண்டு கைக்குமே நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு உடனடியாக உங்களோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கும் நம்மளோட அந்த டல்லான முகத்தை அந்த கருமை நீக்கி நல்லா பொலிவு பெறுறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதில் போடுற பொருளும் எளிமையானது கிடைக்கக்கூடியதான். இந்த வீடியோ பார்த்துக்கு thank you.